அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல், மாரியம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. வாரி எமக்கு வழங்கு, எங்கள் வாழ்க்கைக்கு அரணாய் விளங்கு. வாரி எமக்கு வழங்கு, எங்கள் வாழ்க்கைக்கு அரணாய் விளங்கு. மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. கோரிக்கையை நிறைவேற்று, கோபத்தினை வெளியேற்று. கோரிக்கையை நிறைவேற்று, கோபத்தினை வெளியேற்று. நீரினை தந்திடர் மாற்று, திருநீரினை தந்திடர் மாற்று. நிம்மதி தந்தெமை தேற்று, மன நிம்மதி தந்தெமை தேற்று. மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. காரியம் சுபமாய் நிகழும், கிட்டு முன் கருணையால் பேரும் புகழும். காரியம் சுபமாய் நிகழும், கிட்டு முன் கருணையால் பேரும் புகழும். சீரினை குவி துன்பம் அகலும், சீரினை குவி துன்பம் அகலும். உன்னால் சிறப்புடனே வையம் திகழும், உன்னால் சிறப்புடனே வையம் திகழும். மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. வாரி எமக்கு வழங்கு, எங்கள் வாழ்க்கைக்கு அரணாய் விளங்கு. வாரி எமக்கு வழங்கு, எங்கள் வாழ்க்கைக்கு அரணாய் விளங்கு. மாரியம்மா தாயே எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே, எங்கள் மாங்கல்யம் காத்திடுவாயே. நன்றி, வணக்கம்.